அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானின் இறுதியில் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்தில் ஆர்வமும் முனைப்பும் தன்னைத்தானே வருந்திக் கொள்ளும் அளவுக்கு ஈமான் இருந்தது. ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களில் சிரமப்படாத அளவுக்கு இந்த ரமலான் மாதத்தில் இறுதி பத்தில் சிரமப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய முயற்சி என்பது ரமலான் பத்தில் அடையணும் என்ற ஆர்வம் முற்றிலுமாக இருந்தது. ஐஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்து வந்துவிட்டால் மஸ்ஜிதிலே தங்கிவிடுவார்கள். லைலத்துல் கதிரை தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த இபாதத், அந்த நன்மையை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருந்தது. நாமும் அந்த ரமலானில் இறுதி பத்தில் இபாதத்தின் மூலமாக லைலத்துல் கதிரை அந்த நாள் அடைவதற்கு முழுமையாக முயற்சி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த இறுதி பத்து என்பது இதுவே இறுதியாகவும் இருக்கலாம். அடுத்த வருடம் நான் இருப்பேனா? நம்மில் எத்தனை பேர், நம்மை சுற்றி எத்தனை பேர், நம் உறவு எத்தனை பேர் இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. கிடைத்த இறுதி பத்தை வீணடிக்காமல் தௌபாவை அடைவதற்கு முயலுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த தௌபாவை அடைந்து அதன் மூலமாக சொர்க்கம் அடையக்கூடிய பாக்கியம் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.